ஏனென்றால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இந்த உலகம் என்பது ஒரு தேர்வு கூடம், ஒரு எக்ஸாமினேஷன் ஹால். தேர்வு எழுதுகிற போது ஆசிரியர் குறுக்கிடக்கூடாது. மாணவன் சுதந்திரமா பரீட்சை எழுதணும். பாடம் சொல்லிக் கொடுக்கறதோட வேலை முடிஞ்சு போச்சு ஆசிரியருக்கு. பரீட்சை எழுதும்போது பேப்பர் மட்டும்தான் கொடுக்கணும், இல்லையா? இப்படி எழுது அப்படி எழுதுன்னு சொன்னா வாத்தியார் பரீட்சை எழுதுறாரா பையன் பரீட்சை எழுதுறானா, அப்படி ஆகிவிடும். ஆகவே கடவுளுடைய பணி என்னவென்று சொன்னால், இதுதான் உண்மையான மார்க்கம், இதுதான் சத்தியமான மார்க்கம், இதுதான் ஆதாரப்பூர்வமான மார்க்கம் என்ற கருத்தை தனது தூதர்கள் வாயிலாக மனிதனுக்கு சமர்ப்பித்து விட வேண்டும். மனிதன் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி சுதந்திரம் கொடுத்தால்தான் அவங்ககிட்ட கேள்வியை கேட்க முடியும். சுதந்திரம் கொடுக்காத ஒரு இடத்துல கேள்வி கேட்க முடியாது. இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம், சுதந்திரம் கொடுத்தாதான் ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்க முடியும். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்துல கேள்வியை கேட்க முடியாது, இல்லையா? ஆக சுதந்திரம் கொடுப்பதிலே இஸ்லாம் உறுதியாக இருக்கிறது.